Good morning doctor.
வணக்கம் சார்.
வணக்கங்க ஐயா.
ஐயா,
எம்ஆர்ஐ எடுத்துட்டிங்களா?
காலையிலேயே எடுத்துட்டேங்க ஐயா.
எல்லாம் நார்மல் தான்.
ஓ,
என்னது லாஸ்ட் மந்த் ப்ராஃபிட் ரொம்ப கம்மியாக இருக்கு?
103 ஃபைல் எடுப்பா. ஐயா, இந்த மெடிசன் காஸ்ட்லியாக இருக்குன்னு பயப்படாதீங்க. சீப்பான மெடிசன் வேற ஒன்று சொல்கிறேன், போய் வாங்கிக்கோங்க. அதே எஃபெக்ட் தான், 4 நாளைக்கு சாப்பிட்டா போதும். ஹாஸ்பிட்டல்லேருந்து ஸ்டே பண்ணணும்னு அவசியம் இல்லை. தம்பி முத்து ஐயாவை கூட்டு போய் இந்த மெடிசன்லாம் வாங்கி கொடுத்துரு.
சார், Okay sir.
இப்படி தான் சார் அவன் இஷ்டத்துக்கு மாத்திரான் சார். ஹாஸ்பிட்டல் நஷ்டப்படுதுன்னு யோசிக்கிறதே இல்லை.
மரியா
சார்,
2:30 உள்ள பேஷண்ட் ரிப்போர்ட் ரெடியா?
Ready sir.
Hello Salim, where are you?
Sir, நான் உள்ளே வந்துட்டேன்.
Oh Salim, Rara. Come on man, good evening. Sir உங்களுக்காக தான் வெயிட் பண்ணுறாரு. He is mister Devaraj. உன்னை போல சோஷியல் ஒர்க்கில் ரொம்ப பண்ணுறாரு.
நானும் உங்களை மாதிரி தான் சோசியல் ஆக்டிவிட்டீஸில் ரொம்ப ஆசை. உங்கள் சேவையை பாராட்டுறேன் சலீம்.
Thank you.
ஆனால் எனக்கு தான் நேரம் கிடைக்கிறதில்ல.
நான் கூட அன்னை சாரதா ட்ரஸ்ட்டில் மெம்பராக இருக்கேன். டைம் கிடைக்கும்போது டொனேஷன்ஸ் கலெக்ட் பண்ணி கொடுப்பேன். உங்களால் முடிஞ்ச டொனேஷன் ஏதாவது கொடுத்தீங்கன்னா படிக்கிற குழந்தைங்களுக்கு உதவியாக இருக்கும்.
எவ்வளோ வேணும்?
உங்கள் இஷ்டம் சார், எவ்வளோ கொடுத்தாலும் ஓகே தான். ரொம்ப thanks sir.
இதுக்கே சந்தோஷப்பட்டு டைப் it Salim. இன்னும் இருக்கே. இதுவும் உனக்கு தான்.
என்ன இது?
What Devaraj, பின்னாடி என்ன மறந்துடாதப்பா.
இந்த 50 லட்சம் உங்களுக்கு தான்.
என்ன வேணும் உங்களுக்கு?
சொல்லல, சலீம்னா very sharp. Am I right Salim?
இங்கே பார் சலீம், நீ எனக்கு ஒரு ஃபேவர் பண்ணணும். அதுக்காக தான் இந்த அட்வான்ஸ். நாளைக்கு நீ பண்ண போகிற ஹார்ட் ஆப்ரேஷனில் பேஷண்ட் சாகணும். பேஷண்ட் என்னோட அண்ணன் தான். பட் ஏன்லாம் கேட்காதீங்க, ஒரு ஃபேமிலி பிரச்சனை.
இங்கே பார் சலீம், மொத்த ஃபார்மாலிட்டிஸை நான் பார்த்துக்கிறேன். இந்த சின்ன ஹெல்ப் மட்டும் நீ பண்ணி கொடுத்தன்னா என் லைஃப்பில் ஒரே நாளில் நீ எங்கே போயிடுவேன். விட்டுரு சலீம், விட்டுரு சலீம், ப்ளீஸ் ப்ளீஸ் சலீம் சலீம்.
என்ன பயமா இருக்கா? உன்னது மட்டும் உயிர், மற்றவங்க தப்பான ஆளாக தேடி வந்திருக்க ரெட்டி. உன்னை இன்னொரு தடவை அந்த ஹாஸ்பிட்டல் பக்கம் பார்த்தேன், செத்துருவ.
சலீம், அந்த 1 லட்சம்
ரிசிப்ட், டொனேஷன் திருப்பி வராது.
I am extremely sorry.
வையா,
Excuse me sir.
What is this?
5 ரூபா sir.
I know. Tell me Salim, why are you doing like this?
Sir,
இந்த 5 ரூபா நீங்க எமர்ஜென்சில ஒரு பேஷண்ட்டை ட்ரீட் பண்ணி வாங்கின ஃபீஸ். ஓபியில் பார்த்தாலே நம்ம ஹாஸ்பிட்டலில் மினிமம் 300 ரூபாய் தெரியுமா? சொல்லுங்க சலீம்.
தெரியும் சார்.
Then why?
Hospital முன்னாடி மயங்கி விழுந்துட்டாங்க சார், அதான் தூக்கிட்டு உள்ளே வந்துட்டேன்.
Not again. அதுக்குன்னு 5 ரூபா தான் வாங்குவீங்களா?
அவங்கக்கிட்ட 5 ரூபா தான் சார் இருந்துச்சு.
ரிலேட்டிவ்ஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதானே?
பாவம் சார், யாரும் இல்லாதவங்க.
நான் என்ன தர்ம சத்திரமா நடத்துகிறேன்? Hospital. You may go now.
Thank you sir.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னொருத்தர் வரணும்.
Hello, police station.
என்னம்மா நிஷா, உன் ஆளு வருவாரா மாட்டாரா? டாக்டர் வழக்கம் போல கவுத்துட்டாரா?
லவ் பண்ணும்போதே எப்படின்னா மேரேஜ்க்கு அப்புறம் எப்படியோ.
Hello, yes sir.
Doctor Salim இருக்காரா?
சார் ஆப்ரேஷனில் இருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஹலோ Sorry ma'am.
சலீம் இல்லையா? எங்க இருக்காரு?
சார் இன்னும் ஆப்ரேஷன் தியேட்டர்லேருந்து வரல.
நீங்கள் தானே கால் பண்ணீங்க?
Yes sir.
என்னாச்சு? சரி, ஓகே.
எக்ஸ்கியூஸ் மீ சார், உங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு.
பார்த்துட்டேன்.
சரி சார்.
ஸ்டேஷனுக்கு வர வேண்டியது இருக்கும்.
கண்டிப்பாக ஷூர், கண்டிப்பாக.
வரீங்களா? Thank you.
Thank you.
கிளம்புறேன்.
சார் நல்லா தேடிட்டோம் சார், இங்க பாடியை காணோம் சார்.
அடையாளம் தெரியுதாம்மா? சரி வாங்க போகலாம். சார் அவங்க பொண்ணு இல்லையா? அம்மா நீ போம்மா. சார் வாங்க.
போங்கம்மா.
டாக்டர்.
என்னம்மாச்சு? அம்மா தண்ணி எடுங்க, தண்ணி எடுங்க. அம்மா, அம்மா எந்திங்கம்மா, அம்மா எந்திங்க.
யார் அந்த நேரத்தில்?
சார், நீங்கள் சொன்ன மாதிரி விசாரிச்சதுல சரியாக 7 மணிக்கு அந்த செக் போஸ்ட்டில் ஒயிட் BMW car ஒன்று கிராஸ் ஆயிருக்கு சார். டோல்கேட் கேமராவில் காரில் போனது யாருன்னு பார்க்க சொன்னேன் சார்.
அப்புறம்?
ஹலோ,
நான் தம்பிதுரை பேசுகிறேன் சார்.
என் பொண்ணு குழந்தை மாதிரிங்க, ரொம்ப பாசமானவ, எறும்பு கூட மிதிக்காம தாண்டி போறவ. அவளை போய் எரிச்சிட்டாங்களேயா. உங்க அப்பாக்கு நான் என்னன்னு பதில் சொல்லு? நாங்கெல்லாம் ரேஷனர்ஸ்க்கு வாக்கப்பட்ட ஏழைங்க. இன்னும் ஒரு வருஷம் தாமா நான் உங்களை காப்பாத்துறேன். நீயும் அப்பாவும் வேலைக்கெல்லாம் போக வேணாம், வீட்லயே உட்காந்து சாப்பிடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாயா. வாய கட்டி வயித்த கட்டி பெரிய படிப்பெல்லாம் படிக்க வச்ச. ஊர்ல இருந்து வர முடியாதுன்னு ஹாஸ்டல்லையே தங்க வச்ச. என் பொண்ணு மட்டும் கண்ணை திறந்து யாருன்னு சொல்லட்டும், அவன சும்மா விடக்கூடாதையா.
கவலைப்படாதீங்கம்மா, அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. உங்கள் பொண்ணு பொழைச்சிருவாம்மா, நான் காப்பாற்றிடுவேன். நீங்கள் தைரியமாக இருங்க.
சாமிலாம் செத்து போச்சு, என் கண்ணுக்கு நீங்க தாயா சாமி. எப்படியாவது என் பொண்ணு உசுர காப்பாத்திடுங்கய்யா. ஐயோ, காப்பாத்திடுங்கய்யா.
ஹலோ, சொல்லுங்கள் சார்.
சலீம், யார் அந்த பேஷண்ட்டு?
தெரியாது சார்.
போலீஸ் எல்லாம் வந்து உங்ககிட்ட விசாரிச்சாங்க, உங்க ரிலேட்டிவா?
இல்லை சார்.
ஓகே, ஃபீஸ் யார் கட்டுவா? You know, இது வரைக்கும் அட்மிஷன் ஃபீஸ் கூட கட்டல சலீம்.
ஃபீஸ் பெருசா இல்லை ஒரு பொண்ணோட உயிர் பெருசா சார்?
இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் கரெக்டு.
ஓ, பணம் வர கேஸ்லாம் ப்ரைவேட்டுக்கு, பிரச்சனை வர கேஸ்லாம் கவர்மெண்ட்டுக்கா? ம், பணம் தான் உங்கள் பிரச்சனைன்னா அதை நான் கட்டுறேன்.
ஹாஸ்பிட்டல் ரூல்ஸ் என்ன தெரியுமா?
ரூல்ஸ் பார்க்குற நேரம் இது இல்லை சார். இந்த பொண்ணை நான் காப்பாற்றணும்.
ஏன்?
Because I am a doctor.
Okay Salim, நீங்கள் சொன்னதெல்லாம் எம்டி கிட்ட சொல்கிறேன், நீங்கள் அவர்கிட்ட பேசிக்கிங்க.
Hello sir.
அந்த பேஷண்ட் எப்படி இருக்காங்க?
கான்ஷியஸ் இன்னும் வரல சார். வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் சார்.
ஓகேம்மா, thank you. பார்த்துக்குங்க.
Good morning sir.
Patient எங்கம்மா?
Shifted sir.
ஷிஃப்டடா? எங்கே?
தெரியல சார்.
Hello sir.
நேற்று நான் அட்மிட் பண்ண பேஷண்ட் எங்கே கோபால்?
அவங்க ரிலேட்டிவ் வேறு ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்துக்கிறேன்னு கூட்டிகிட்டு போயிட்டாங்க சார்.
அவங்களுக்கு யாரும் இல்லையே, அப்பா அம்மா மட்டும்தானே? மறைக்காமல் சொல்லுங்க கோபால், பேமெண்ட் ஏதாவது பிரச்சனையா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க.
எந்த ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்காங்க?
தெரியல சார்.
நம்ம ஆம்புலன்ஸ் தானே?
இல்லை sir, private ambulance. Sir, MD உங்களை ஈவினிங் நடக்கிற பார்ட்டிக்கு வர சொன்னார் சார்.
ஓகே, நான் வரேன்னு சொல்லுங்கள்.
லாஸ்ட் இயர் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு 140 கோடி ப்ராஃபிட். அதில் 10%, ஐ மீன் 14 crores இந்த ஹாஸ்பிட்டல் பிஸ்னஸை அதிகமாக்கினவங்க எல்லாருக்கும் கிஃப்டாக தரப்போகிறேன்.
Thank you sir.
Thank you sir. Thank you. அடுத்த வருஷம் நம்ம டார்கெட் 300 கோடியா இருக்கணும். அதில் உங்க ஷேர் 30 crores. இது உங்க ஹாஸ்பிட்டல். இது வளர்ந்தா நீங்க வளருவீங்க. ரெடி
சார்?
ரெட்டிக்கு நான் இப்போ கொடுக்க போற கிஃப்ட் ஒரு BMW car. காரோட விலை என்ன தெரியுமா ரெட்டி? 83,60,347 rupees On road.
Thank you sir.
Party முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கார்ல தான் நீ வீட்டுக்கு போகணும்.
சார், Your blessing sir.
போற. Reddy, it's all right. Jain ஓம் பொண்ணுக்கு நம்ம காலேஜ்ல டொனேஷன் இல்லாம free seat.
sir, Thank you sir. Very kind of you sir.
ஷக்கியோட கோஆபரேஷனுக்காக சின்ன கிஃப்ட், ஒரு சின்ன வீடு நீலங்கரையில். I mean a flat. In fact இந்த பார்ட்டிக்கு வந்த எல்லாருக்கும் ஒரு பெரிய கிஃப்ட் உங்க வீடு தேடி வரும். அன்பார்ச்சுனேட்லி சலீம் நம்மளை விட்டு போறார். Sorry Salim, you are dismissed. Salim இது வரைக்கும் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்த பிசினஸுக்கான பரிசு.
Very good human being, service minded and an example doctor. He deserves it. So, சலீமோட குட்னஸை honour பண்ணி இந்த பார்ட்டியை சலீமோட ஃபேர்வெல் பார்ட்டி ட்ரீட்டாக என்ஜாய் பண்ண போகிறோம். What do you say? Cheers, guys! Sakhi, ஒரு பாட்டு பாடு. இல்லை நம்ம டான்ஸ் ஆடலாமா? Come on.
Me?
No, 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 nothing doing. Saki, you are dancing. Come on, come on.
Oh no.
Hey, come on, encourage her. Hey, yes, yes.
Oh yeah, okay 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 okay.
Saki, Saki. Yeah, that's it. Hey! Salim, what is this? எங்க போற? இதெல்லாம் மேனர்ஸ் கிடையாது. Stop the music. Stop the music, guys. Stop the music. நான் என்ன சொன்னேன்? இது உன்னோட பார்ட்டி, இருந்து குடிச்சிட்டு பே பண்ணிட்டு போற. ஓகே, என்ன சொல்றீங்க? Come on, guys. இது சலீமோட பார்ட்டி, சலீம் தானே பே பண்ணணும். Yes, pay, pay, pay. Salim,
என்ன என் பேக் எங்க? ஏய், பேக் எங்க?
பார்த்து.